Pandian Stores சீரியல்ல இந்த thangamayil பண்ற கிரஞ்சுக்கு அளவே இல்லாம போய்கிட்டு இருக்குங்க. இனிய எபிசோடு ஸ்டார்டிங்லயே நம்ம senthil ரூமுக்குள்ள நுழையும் பொழுது நம்ம meena இருட்டுல அப்படியே உக்காந்துருக்கிறாங்க, எதையோ யோசிச்சுக்கிட்டு. நம்ம செந்திலே ஷாக் ஆயிடுறாப்புல, என்ன meena இப்படி உக்காந்துருக்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, senthil அவங்க அண்ணனோட போன் பேசிக்கிட்டு இருந்தாப்புல இல்லையா, போன் பேசிட்டு உள்ளார வந்திருக்கிறாப்புல. ஆமா, இந்த நேரத்துல எங்க வெளியில போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, போன் பேச போயிருந்தேன் அப்படின்னு senthil சொல்ல, அண்ணங்கிட்ட தான் பேச போனேன், இப்படி அண்ணி அடிக்கடி அண்ணங்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்களாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, உங்க அண்ணி பண்ணுனது தானே தப்பு, இப்ப என்ன உங்க அண்ணன் தானே உங்க அண்ணி மேல கோவமா இருக்கணும், இவங்க என்ன மாறி இவங்க இவங்க மேல கோவப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த ஹோட்டல் சமாச்சாரம் மாமாவுக்கு தெரிய வரும், அப்ப மாமா என்ன ரியாக்ட் பண்றாங்கன்னு நான் பார்க்க ரொம்ப ஆசையா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, thangamayil பார்க்கறதுக்கு சாதாரண ஆள் மாதிரி தெரியல, அவங்க ஏதோ ஃப்ராடுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, கூடிய சீக்கிரத்துல அது வெளியில வரும், அப்ப இந்த meena சொன்னது உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் வரும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு படுத்துறாங்க. மறுநாள் காலையில ஏந்திரிச்சா இந்த thangamayil தூங்காம அப்படியே உக்காந்தே இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னா சொல்லி கொடுத்தாங்களே சில ஐடியா, அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே உல்டாவாயிடுது. ஏன்னா நம்ம saravanan நல்லா படுத்து தூங்கிடுறாப்புல, நம்ம thangamayil கிட்ட சமாதானம் பேசவே வரல. ஸோ இதை ஃபோன் பண்ணி அவங்க அம்மா கிட்ட சொல்றப்ப, என்ன அது இந்த மாப்பிள்ளை இப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, அப்படின்னா நீயே போய் சரண்டர் ஆயிடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. வேற வழியே இல்லை, thangamayil போயிட்டு அவங்களாவே saravanan நார்மலா பேச ஆரம்பிச்சுட்டு மறுபடியும் செல்ஃபி எடுத்து குரூப்ல போடுறாங்க. இங்க கிச்சன்ல எல்லாருமே சமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது gomathi, raaji, meena வழக்கம் போல காமெடியா பேசிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த டைம் பார்த்து கரெக்டா போட்டோ வந்து குமிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு இவ என்ன எல்லா போட்டோவும் அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கா, வேற வேலையே இல்லையா அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வெளியில இங்க saravanan, வெளியில இங்க senthil, kathir எல்லாருமே அதே போட்டோவை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம இவ்வளோ போட்டோ அனுப்புறோம், யாருமே ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு இங்க thangamayil வந்து புலம்பிக்கிட்டு வீடியோ காலே பண்ணிடுறாங்க அரசிக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க வீடியோ காலில். அப்போ pandiyan உம் வராங்க. ஓப்பனாகவே நான் இவ்வளோ ஃபோட்டோ அனுப்புகிறேன், யாருமே ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு கேட்டுடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபோனை வச்சதுக்கப்புறம் ஆள் ஆளுக்கு ரிப்ளை பண்ணுவோம் அப்படின்னு கடமைக்கு ஏதோ ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.